ஒரே நேரத்தில் ஆயிரத்தி நானூறு பேர் இரண்டரை மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை. சிலம்ப வீரர்களுக்கு இடஒதுக்கீடு சதவீதத்தை அதிகரிக்க வேண்டுகோள். நெடுவயலார் போர்முறை சிலம்பம், குருகுலம் சித்திர சிலம்பம் ஆகியவற்றின் சார்பில் சிலம்பம் சுற்றுதலை கின்னஸ் சாதனைக்கு கொண்டு செல்லும் நோக்கில் இரண்டு மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சி பாளையங்கோட்டை ஜான்ஸ் கல்லூரி மைதானத்தில் வைத்து நடந்தது. இந்த நிகழ்ச்சியை நெல்லை மாநகர துணை போலீஸ் கமிஷனர் பிரசன்னா குமார் தொடங்கி வைத்தார். இதில் நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், பாளை எம்எல்ஏ அப்துல் வஹாப், நெடுவயலார் போர்முறை சிலம்ப நிர்வாகி சசிகுமார், முன்னாள் விளையாட்டு அலுவலர் முத்துவேல், சேது, ஹரிநாடார், அருணாச்சலம் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த சிலம்பம் சுற்றும் போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து எட்டு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயது வரை உள்ள ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிலம்பம் சுற்றினர். இவர்கள் சிலம்பத்தை ஒலிம்பிக் போட்டியில் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். மேலும் சிலம்ப வீரர்களுக்கு மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளதை அதிகரித்து வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.
சங்கராசானுடைய மாணவர்கள் இங்க வந்திருந்தீங்கன்னா அவர் படத்தோட கொஞ்சம் மேடைக்கு பக்கத்துல வாங்க.
Thank you, thank you sir. So meanwhile இந்த ஸ்டேஜ்ல நம்மளோட மெடிக்கல் பார்ட்னர் நம்ம கூட ஜாயின் பண்ணிட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சிலம்பம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங்கில் வந்து இன்னைக்கு முதன் முறையாக வந்து ரெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிரத்தி இரநூறு ஸ்டூடெண்ட்டை வச்சு முதல் முறையாக நம்ம கின்னஸ் ரெக்கார்டு வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கோம். இது உண்மையிலே பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். எப்படி இதை அந்த ஃபங்க்ஷனை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா மாணவர்களையும் ஒன்று சேர்த்து இவ்வளோ தூரம் திரட்டி ஜான்ஸ் காலேஜில் வந்து இடம் கேட்டு அவங்களும் நமக்கு அனுமதி கொடுத்து ஆசான்மார்கள் எல்லாருமே நமக்கு வந்து அவ்வளோ தூரம் ஒத்துழைச்சு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணது வந்து எல்லாமே உண்மை எல்லாமே வந்து உண்மையில ரொம்ப சந்தோஷம். எங்களோட முயற்சி இதோட நிற்காது. நிச்சயமாக வந்து ஒலிம்பிக் வரைக்கும் இதை கொண்டு போகிறதுக்கு உண்டான முயற்சி வந்து நிச்சயமாக எடுப்போம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். தமிழக அரசுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏற்கனவே வந்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு வந்து சிலம்பம் விளையாடக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வந்து பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருபது லட்சம் ஸ்டூடெண்ட் வந்து சிலம்பம் விளையாடக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. இந்த தற்காப்பு கலையை வந்து முறையாக அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு வந்து தமிழக அரசு வந்து இதை முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன்.
இந்த நோக்கம் எதுக்கு? இந்த கின்னஸ் ரெக்கார்டு
உலகத்திலே வந்து முதல் முறையா தோன்றின விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சிலம்பம். இந்த சிலம்பம் தான் இது வரைக்கும் வந்து ஒலிம்பிக் வரைக்கும் போகல, இது வரைக்கும் தெற்காசிய விளையாட்டு போட்டி கூட போகல அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். என்னன்னா சிலம்பத்துல வந்து முதல் பாடமான நடசாரி அப்படிங்கிறதே வந்து கராட்டே அப்படின்றத வந்து ஜப்பான்காரன் டேக் அவுட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னா இது வரைக்கும் அவங்க அந்த விளையாட்டை வந்து ஒலிம்பிக் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் தாய் விளையாட்டான சிலம்பம் வந்து நிச்சயமா ஒலிம்பிக் வரைக்கும் போகணும், அதுக்குண்டான முயற்சி நிச்சயமா எடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முழு முயற்சியே.